ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகி இருக்கின்ற தீனா பில்லா படங்களில் முதல் வசூலையும் கில்லி படத்துடன் முதல் வசூலையும் பார்ப்போம். கில்லி படம் முதல் நாள் வசூல் தமிழ்நாட்டில் மட்டும் 8 கோடி ரூபாய். தீனா படம் தமிழ்நாட்டில் முதல் நாள் மட்டும் 2 கோடியே 50,000 ரூபாய். அடுத்து பில்லா படம் தமிழ்நாட்டில் மட்டும் 1 கோடியே 15 லட்ச ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. அடுத்து கில்லி படம் கேரளாவில் 75 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அடுத்து கில்லி படம் கர்நாடகாவில் 39 லட்ச ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. அடுத்து தீனா படம் கர்நாடகாவில் 21 லட்சம் வசூல் செய்து இருக்கிறது. அடுத்து பில்லா படம் கர்நாடகாவில் 15 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அடுத்து கில்லி படம் ஓவர்சீஸ்ல மட்டும் 5 கோடிக்கும் மேல் வசூல் செய்து இருக்கிறது. தீனா படம் ஓவர்சீஸ் மட்டும் 19 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அடுத்து பில்லா படம் ஓவர்சீஸ் மட்டும் 16 லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. உலகம் முழுவதும் கில்லி முதல் நாள் வசூல் 13 கோடியே 25 லட்சம் வசூல் செய்து இருக்கிறது. தீனா படம் உலகம் முழுவதும் முதல் நாள் 2 கோடி ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. பில்லா படம் முதல் நாள் 1 கோடி 75 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. ஓவர்சீஸ்ல மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கின்ற மங்காத்தா படம் 2 கோடியே 85 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது.